வெல்கம் டு கனிஷ்கா ரியல் எஸ்டேட் இதாங்க கும்பகோணம் பாலகர காய்கறி மார்க்கெட்டுங்க இந்த காய்கறி மார்க்கெட்டில் இருந்து நியர் பேலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற அழகான த்ரீ பிஹெச்கே நியூ ஹவுஸ் இப்போ தான் மொத்த தடவை நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு இதாங்க கும்பகோணம் கோர்ட்டுங்க இந்த கோர்ட்லேருந்து நியர் பேலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற த்ரீ பிஹெச்கே அழகான புதிய வீடு இதுதாங்க கும்பகோணம் ஜிஹெச்சிங்க இந்த ஜிகேஜிலேருந்து நியர் பேலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற த்ரீ பிகேஜிக்கு அழகான புதிய வீடு வாங்க ஹவுஸோட பிக்சர்ஸ்லாம் பார்க்கலாங்க இன்டோர் அவுட்டோர் பிக்சர்ஸ்லாம் இன்டோர் பிக்சர்ஸ் இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க டியூப்ளக்ஸ் மாடலில் கட்டியிருக்காங்க இன்சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஷேர் கேஸ் கொடுத்துருக்காங்க ஹால்லேயே இதாங்க ஹவுஸோட எக்ஸ்டீரியர் வியூவுங்க ஃப்ரண்டேஜ் ஏரியாங்க உங்களுக்கு பால்கனி கொடுத்துருக்காங்க இந்த ஹவுஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கும்போணம் மாநகராட்சி டாக்டர் மூர்த்தி ரோடு அருகில் இருக்குதுங்க ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்க மெட்டல் கேட்டு ஃப்ரண்டேஜ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க இது ஈபி யூனிட்டுங்க இந்த ஹவுஸ் வசதி செட் பேக் ஏரியா விட்டுருக்காங்க பேசி விட்டு கட்டிருக்காங்க ஃபுல்லா ரெடிமேடு காம்பவுண்ட் உங்களுக்கு போட்டுருக்காங்க இந்த சதுர சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அலு நாற்பது அடி நீளமும் இருக்குதுங்க டோட்டல் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க அவசர மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் இல்லை டிக் பெரிய டோர் கொடுத்துருக்காங்க இதாங்க லிவிங் ஹாலுங்க ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால்சிலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பெரிய பேனல் விண்டோ இந்த கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க ஃபுல்லாக உங்களுக்கு இந்த அவசர பொறுத்தவரையும் ஃபால்சிலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஹால்லேயே பார்த்தீங்க இன்ஸ்டார் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க டியூப்ளெக்ஸ் மாடல்லாம் கட்டியிருக்காங்கங்க இந்த அவசரம் ஓவரால் பார்த்திங்க இன்டீரியர் இருக்குது எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அதுமாதிரி பண்ணியிருக்காங்க டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக பண்ணியிருக்காங்கங்க நியூ மாடலில் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க டோட்டல் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க இது ஒரு பெட்ரூம்ங்க இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க தட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப பெரிய பேனல் விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்ச்கே நியூ ஹவுஸுங்க அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் உட்டில் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டாய்லெட் இது வாஷ் வாஷ்பேசன் ஹேண்ட் சவர் வித் அட்டாச்சு பாத்து எல்லா வசதியுமே பண்ணியிருக்காங்கங்க ஸ்டோரேஜ் கப்போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோரில் சப்ரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க லேப்டோர் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க இது கிச்சனுங்க கிச்சனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பு நியூ மாடலில் கிச்சனுங்க அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்க திங்ஸ் வச்ச லோ சீலிங் வசதி லாப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க காமன் பாத்ரூமை பொறுத்தலேயும் பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க காமன் பாத்ரூம் ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசனும் சப்ரேட்டாக கொடுத்துருக்காங்க கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வாஷ் வாஷ்பேசனு டவுன் சைடில் ஃபுல்லாக ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் விற்று லாக் டோரோட கொடுத்துருக்காங்கங்க இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி லேக்ஸுங்க நெகோசியபிள் தாங்க பேசிக்கலாங்க இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலேயே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மென்ஸ் காலேஜ் பாலகர காய்கறி மார்க்கெட்டு கோர்ட்டு ஜிஹெச் எல்லாமே இருக்குதுங்க இது ஃபஸ்ட் ஃபுளோருங்க பார்த்துல பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க ஸ்டேர் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க கைப்பிடிலாம் ஃபுல்லாக கலர் எல்இடி லைட்டு சீலிங்கில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக ஃபால் சிலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க இது ஒரு பெட்ரூமுங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க இந்த பெட்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கா லேப்டோ வசதி வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ பெரிய பேனல் விண்டோ கிரில் ஃபுர்டிஃபிகேஷன் கூட கொடுத்துருக்காங்கங்க இந்த அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க இந்த மன்னா ட்ரெஸ்ஸாக பார்த்தீங்கன்னா நார்த்து பேசுங்க வடக்கு பார்த்த மண்ணுங்க அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க வாஷ்பேஷன் ஹேண்ட் சவர் பாத் சவர் க்ரௌண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரி எல்லா வசதியுமே கொடுத்து பண்ணியிருக்காங்கங்க இது ஒரு பெட்ரூம்ங்க இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் கபோர்டு வித்து லாக் டோரோட கொடுத்துருக்காங்கங்க திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாப்டூ வசதியும் கொடுத்துருக்காங்கங்க வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா இன் பெரிய பேனல் விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க ஓவரால் ஆள் இந்த அவசரம் இன்டர்னல் ஒர்க்கு எக்ஸ்டர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பியாக பண்ணியிருக்காங்கங்க இந்த டெரர்ஸுங்க டெரர்ஸை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வெதர் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏரியா ஏரியாதாங்க ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் ஸ்டெயின்லெஸ்ஸு ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் பதிச்சுருக்காங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க ஃபுல்லாக ரெசிடென்சியல் தாங்க வாக்க டிஸ்டன்ஸில் ஜிஹெச்சி கோர்ட்டு எல்லாமே இருக்குதுங்க இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கண்டெக்ட் பண்ணுங்க பார்க்கலாங்க போன்று உங்களுடைய வீடு மனை நிலம் தோட்டம் செல் பண்ணோம்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கண்டெக்ட் பண்ணுங்கள் கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் தரப்படும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ